சீக்கிரம் கிளம்பியாச்சு. ஆ ஆ அப்பா காலில் கட்டு போட்டிருக்கு. பார்க்க எவ்வளோ பெரிய கட்டு.
Hi hello friends, welcome back to our Rithu vlogs. இந்த vlog பார்த்தீங்கன்னா வெனஸ்டே எடுத்ததுங்க. மீனானால் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. மீனாக்கு வந்து தொண்டையில் கிச்சு கிச்சு ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க. அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. நானுமே வாய்ஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இல்லைன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. சரி வாங்க, இந்த நாள் எப்படி போச்சு அப்படின்றத பார்க்கலாம். சாயங்காலமாக பார்த்தீங்கன்னா செல்வியக்காங்க குலசாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் இன்றைக்கி. அதுக்காண்டி தான் எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
தம்பி இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பியாச்சு. ஆ காலில் புண்ணா தங்கம். அங்கே பாரு, அது பாரு, அரிசி திங்குது. இங்கே நில்லு. பாய்
ஆ, போய் போய் அங்க போய் எடுத்தாரு.
பாய். பாத்தா பாப்பாய் சேர்த்து போறேன்.
இல்ல அங்க போட முடியாது.
பாப்பா நிக்குதுல, இடிக்கும்.
தோல்ல போட்டுக்கிறியா?
ரோட்ல போட முடியாது.
போட்டுக்கோ போட்டுக்கோ.
ரோடு
வேன் இங்கே தான் நிக்குதா?
அங்க இல்ல, அங்கே நிற்கிது. கிளீனர் இருக்கேன்,
ஆ
அப்புறம் என்ன கூட இவன் வேஸ்ட் பண்ணிருப்பா.
கிளீனர் இருக்கேன், டிரைவர் இருக்கேன்.
அப்புறம் என்ன விடு.
ம் சரி தம்பி, பாய்
ஆ, அவ்வளோதான்.
என்ன இருக்குமா?
பாய் சொல்லு.
பாய் பாய். ஆ.
ரித்வினை பார்த்தீங்கன்னா காலையில் வெள்ளனாவே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சுங்க. ஏன்னா அவனுக்கு நீ எக்ஸாம் இருக்கனால ஸ்கூலுக்கு வெள்ளனாவே அனுப்பி விட்டாச்சு. யார் யார் கோயிலுக்கு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, அத்தை, மீனா எல்லோரும் தான் போகிறாங்க. ராஜா தீவன் கூட தான் இன்றைக்கி கா போகிறாங்க. ஏன்னா நான் அன்றைக்கி டியூட்டி இருக்கனால டியூட்டியை முடிச்சு தான் வருவேன். லேட் ஆகுறன்றனால அவங்க வந்து வெள்ளனாவே போயிட்டாங்க. கோயில் கும்பாபிஷேகம் காலையில் ஒம்பது மணின்றனால அவங்க வெள்ளனாவே போயிட்டாங்க. நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க.
ஊத்திட்டாங்க. கரெக்டா வந்தோடனே தெளிக்கிறாங்கல்ல. இதுதான் பர்ஃபெக்டான டைம். கன் டைம்க்கு வந்திருக்கோம். இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா ஆ நல்லா இருக்கு.
அப்பா வந்திருக்காரா?
அப்பா வரல, அம்மா அம்மா அம்மா.
வரலையா? அம்மா தான் வந்து அம்மா தான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ வந்துகிட்டு இருக்கா அப்படி.
மருமைய வந்துக்கிட்டே இருக்காரா?
ஆ ஆ அந்த
சரி பாப்பா.
என்ன மோனி?
இந்த கும்பாபிஷேகம் எந் எந்த ஊரில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வத்தனோண்டு பக்கத்தில் இருக்கிற எழுவனம்பட்டின்ற ஊரில் தான் நடந்துச்சு. இது வந்து மாமாவோட குலசாமி கோயில்.
ஓ ஏ விடுறியா, நீயே தூக்குடா.
நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டேங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட் ஆகிட்டேன். அவங்களாம் எகைன் கிளம்பிட்டாங்க. அவங்க வரும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சல்ல வந்தேன்ற மட்டும் சொல்லியிருந்துச்சு மீனா. அதனால் நீ இறங்கி வெயிட் பண்ணு மீனா, நான் வந்தேன்னு சொன்னனால மீனா மட்டும் இறங்கி வெயிட் பண்ணிகிட்ருக்கு.
நான் இங்கே நாளை தான் வெயிட் பண்ணிட்டேன். போய் கும்பிட்டு வா போ. எந்திரிச்சு போடா டே, எந்திரிச்சு போடா. எல்
ஃபைனலி ஒரு ரெண்டு மணி நேரம் லேட்டாக வந்தாச்சு. நான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருந்தேன்னா செல்வி அங்கே இருந்திருக்க மாட்டாங்க, அவங்களே பரப்பிட்டுருப்பாங்க. வந்தோன்னே சாமியை கும்பிட்டு அன்னதானம் சாப்பாடு போட்டாங்க. நான் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ போகலாம். ம்
ரொம்ப நாள் ஆ இப்படிதான் வந்தோம்.
தான் வந்தேன் நான்.
மோனி பாய்
தெரியாம தான். ஆ சரி சரி
பாய்.
மீனா என்ன பேசுச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு சுத்தமாக கேட்டிருக்காது. என்ன சொல்லிகிட்டு இருந்துச்சுன்னா, இப்படி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல்ல அப்படின்ட்டு இருந்துச்சு. எப்போ போனாலும் தம்பி பாப்பாவை தூக்கிட்டு போகிறோம், இன்றைக்கி தான் நம்ம நீ நானும் மட்டும் போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டாக இப்படி பைக்கில் நம்ம ரொம்ப தூரம் போனது என்றைக்குன்னு சொல்லிகிட்டு இருந்துச்சு. நம்ம கல்யாணம் ஆன புதுசில் கொடைக்கானல் போனோம், அந்த டயத்தில் தான் இப்படி போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அப்படியே டீ குடிச்சிட்டு போயிடலான்ட்டு மாமா நாங்கள் எல்லாம் நின்று ஒரு இடத்துல டீ குடிச்சிட்டு போனோம்.
சரி வச்சிரு. சரி.
மூஞ்சித்தான்
போகிற வழியில் வத்தலகுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த கா காலெல்லாம் நீவி விடுவாங்களுங்க. அந்த இடத்துக்கு ஒரு இடத்துக்கு வந்திருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி காலில் அடிபட்டு இருந்துச்சு. அதில் என்னென்னா கொஞ்சம் லைட்டாக ஜவ்வு விலகின்ற மாட்டம் சொன்னாங்க. அது காலப்போக்கில் அந்த வலி அதிகமாகிட்டே இருந்துச்சு. சரி நம்ம போகிற வழியில் அப்படியே நீவிட்டு போகலாம் அப்படின்றதுக்காண்டி தான் வந்திருந்தோம். ஆனால் வந்த இடத்துல அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, கண்டிப்பாக கட்டு போட்டு ஆகணும், இல்லைன்னா அது சரியாகாது அப்படின்ட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அந்த கட்டில் தான் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. கட்டு போட்டதும் போதுங்க, என்னால் வண்டியே ஓட்டிகிட்டே சுத்தமாக வண்டியே ஓட்டிகிட்டு வர முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வண்டியை ஓட்டிகிட்டு வந்திருந்தேன்.
மணி காலை கட்டு போட்டனால தூக்கி எங்கே வச்சுட்டு ஓட்டுது பாருங்க.
வலிக்கும் போல. கம்பி மேலே வச்சுட்டு ஓட்டுறேன்.
நல்லா இருந்த காலை கட்டு கட்டினது
தேவையா?
ஆகாது. ஜவ்வு கிழிஞ்சிருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ கிழிஞ்சிருச்சுன்னா சொன்னாங்க.
ஜவ்வு விலகிருச்சு, அது கட்டு போட்டாதான் கொஞ்சம் சரியாகும். வரானே ஓகே வர முடியலமா?
அப்பா காலில் கட்டு போட்டிருக்கு.
ஆ ஓடிட்டு போதுமா ஆயிடுச்சு. கட்டு போட்டு இன்னொரு நாளைக்கு இருந்தாலும் திரும்பி போக முடியுமா? ஏன் வந்துச்சா?
உள்ள கயிறு போட்டுருக்கு சக்கட்டுக்குள்ள.
பொறு பொறு, அதை அப்படி இழுக்காத பிச்சிடும். அம்மா வெட்டி தரேன். கா இங்கே ஆச்சிட்டு வந்து கத்திரிக்கோலை வச்சு வெட்டு. ஏ கத்திரிக்கோலை வச்சு வெட்டுடா. ஐயோ ஐயோ போ. பார்க்க எவ்வளோ பெரிய கட்டு.
எதுக்கு ஆச்சு?
அப்பா காலில் கட்டு போட்டிருக்கு.
எதுக்கு போட்டாங்க?
அப்பா காலு வலிக்குதாம்மா, தான் கட்டு போட்டிருக்கு. எழுப்பு அப்பா, எந்திரிக்க முடியல.
ஏன் விழுந்துச்சு?
அன்னைக்கு கீழே விழுந்துச்சுல்ல, கட்டில் இடிச்சுக்கிச்சுல்ல, கட்டில் இடிச்சுக்கிச்சு.
எங்க எனக்கு கட்டினால கட்டில இட்டுக்கிட்டேன்.
எந்திரிக்க சொல்றா, எந்திரிக்க மாட்டேங்கிறா.
அம்மா வந்து இந்த கோழியெல்லாம் விற்கணுன்ற மாட்டம் சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டி வந்து கோழியை பார்க்கறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. அம்மா வந்து இந்த சின்ன கோழியை தான் விற்கணுன்ற மாட்டம் பிளான் பண்ணியிருந்தாங்க. நான் வந்தவங்க வந்து அந்த பெரிய கோழியை வேணால் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்ற மாட்டம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அம்மா யோசித்து பார்த்துட்டு சரி வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. சரி நாளைக்கு வந்து வாங்கிட்டு போகிறேன்ற மாட்டம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த விலாக் வந்து கொஞ்சம் சின்ன விலாக் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் மீனா வந்து வாய்ஸ் கொடுப்பாங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.